அனைவருக்கும் வணக்கம். ஸ்கார்பியோ விருச்சிக ராசி 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். இந்த வருடம் பார்த்திங்கன்னா குரு பகவான் விருச்சிக ராசிக்கு முதல் 4 மாதம் 6ஆம் இடத்துலையும், 5ஆம் மாதத்துக்கு பிறகு 5/1/2024க்கு பிறகு குரு 7ஆம் இடத்துக்கு வருகிறார். சனி 4ஆம் இடத்தில் இந்த வருடம் முழுவதும், அதாவது கும்பராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்க உள்ளார். ராகு பகவான் 5ஆம் இடமும் கேது பகவான் 11ஆம் இடமும். ராகு 5 என்பது மீனராசியில் இந்த வருடம் முழுவதும், கேது 11ஆம் இடம் கன்னி ராசியில் இந்த வருடம் முழுவதும் சஞ்சரிக்க இருக்கிறார்கள். ராகு 5ஆம் இடம் இருப்பது உகந்த இடம் அல்ல. கேது 11ஆம் இடம் இருப்பது லாபஸ்தான காலமாகும். பழைய குற்றத்துக்காக தற்சமயம் தண்டனை அனுபவிக்க நேரும். காவல்துறையினரினால் கெடுபிடி அதிகமாகும் இருக்கக்கூடிய காலகட்டம். காணாமல் போன வாகனம் தற்சமயம் கிடைக்கும். அடகு வைத்த நகைகள் மீட்க முடியும். பொருளாதாரத்தில் சற்று முன்னேற்றம் காணப்படும். இளம் வயதுடைய ஆண் பெண் சிலர் கலப்பு திருமணம் செய்து கொள்வர். மாறுதரம் செய்து கொள்ள எண்ணியவர் எண்ணம் நிறைவேறும். சிலருக்கு சிறுநீரகம் தொல்லை அதிக அளவில் ஏற்படும். அறுவை சிகிச்சை செய்து கொள்ள நேரும். ஆன்லைனில் சிலர் லட்சக்கணக்கில் நஷ்டம் அடைய நேரும். அதனால் ஆன்லைன் சூதாட்டத்தை தவிர்ப்பது நல்லது. சனி பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பது உகந்த இடம் அல்ல. அர்த்தாஷ்ட சனி காலமாகும். புத்திர புத்திதர்களின் கல்வி நலனுக்காக லட்சக்கணக்கில் பணம் செலவிட நேரும். சிலருக்கு பிளாட்டர், கிட்னி, பித்தப்பை, லிவர் போன்ற இடங்களில் ஆரோக்கிய பாதிப்பு ஏற்பட்டு நீங்கும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது உத்தமம். உறவினர் நண்பர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து ஜாக்கிரதையாக செல்லவும். அலைச்சல், வீண் அலைச்சல் ஏற்படும். சுகக்கேடு ஏற்படும். அதனால் பயணங்களில் கவனம் தேவை. இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது உத்தமம். வாகனங்களின் தவணை தொகை கட்ட முடியாமல் தவிர்க்க நேரும். அதனால் வண்டி டியூவை எடுக்கும்போது உங்கள் பட்ஜெட்குள்ளே வண்டி டியூவை எடுங்க. ஸோ சின்ன வண்டி இருந்தாலும் சரி, பெரிய வண்டி இருந்தாலும் சரி, உங்களால் சமாளிக்க முடியும்னா எடுங்க, இல்லைனா எடுக்காதீங்க. சுயமாக வங்கியில் ஒரு புதிய கடன் பெற்று வியாபாரம் செய்ய நேரும். பழைய கடனை சிறிது சிறிதாக கட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும்.
பகை வெல்லல், செல்வ விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்கள் மேலே போட்டிருந்த கேஸ் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய காலமாக இருக்கும். எதிரிகளே உங்களை பார்த்து அஞ்சி திரும்பி போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வேலையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அனுகூலமான ஒரு ஆண்டாக இருக்கும். அடிக்கடி விபத்து, புத்தி குறைவு, ஞாபக மறதி இதெல்லாம் தோன்றி மறையும். ஸோ ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லா தெளிவாக சிந்திச்சு நோட் பண்ணி வச்சு அந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். தொழிலில் பண விரயம் ஏற்படும். தொழில் விருத்திக்காக கடன் வாங்குவீங்க. அந்த கடனை அளவோடு வாங்குங்க. பயம், பண விரயம், அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையலாம். ஏன்னா விருச்சிக ராசிக்கு சனி பகவான் மிக மிக அதிகப்படியான சிரமங்களை உண்டாக்கக்கூடிய ஒரு போக்கு இருக்குது. ஏன்னா viruchagam வந்து செவ்வாய் ஆதித்யம் கொண்ட ஒரு ராசி. சனிக்கும் விருச்சகத்துக்கும் கொஞ்சம் முரண்பாடான பலன்கள் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. குரு முதல் 4 மாதங்கள் 6ஆம் இடத்தில் இருப்பதால் உகந்த இடம் அல்ல, ரோக ருண சத்ரு ஸ்தானமாகும். புதிய எதிரிகளால் வீண் கஷ்டங்கள் ஏற்படும். சிலருக்கு இருதய அறுவை சிகிச்சை செய்ய நேரும். செய்யும் உத்தியோகத்தில் தற்காலிக பதவி நீக்கம் செய்யப்படுவர். பொருளாதாரத்தில் நெருக்கடி ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் போராட்டமாக இருக்கும். பிறக்க போகும் புத்தாண்டு விருச்சிக ராசிக்காரருக்கு அதி அற்புதமாக ஆண்டாக அமையப் போகிறது. வருமானம் அதிகரிக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். கடன் அடையப்படும். குரு பகவான் நல்ல வேலையை தேடித் தரப்போகிறார். சனி பகவான் அந்த வேலையை நிரந்தரமாக்கப் போகிறார். ப்ரொமோஷனுடன் சம்பள உயர்வும் சிலருக்கு கிடைக்க வெற்றி மீது வெற்றி வந்து சேரப்போகிறது. 2024ஆம் ஆண்டிற்கான rasi palan சாதகமாக இருப்பதால் வீட்டில் தாமதமான சுப நிகழ்ச்சிகள் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இனிமையாக நடக்க போகிறது. கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த வருஷம் குரு மே மாதத்துக்கு பிறகு 7ஆம் இடத்தில் வருகிறார். வியாழ நோக்கம் கொண்ட ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் நாட்காக வரன் தேடி கொண்டிருக்கிறவர்கள் திருமணம் நடைபெறும். மணமக்கள் இருவரின் யாரேனும் ஒருவருக்கு வேலை நோக்கம் இருந்தால் போதும். விருச்சிக ராசி உங்களுக்கு இந்த வருடம் வேலை நோக்க ஆண்டாக அமைய இருக்கிறது. அதனால் திருமணம் ஆகாதவர்கள் இந்த வருடம் திருமண முயற்சி செய்தால் திருமணம் கைகூடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அரசாங்கத்தில் ஆதாயம் உண்டு. மகனுக்கு நல்ல குடும்பத்திலிருந்து பெண் அமையும். பெண்ணுக்கு நல்ல குடும்பத்திலிருந்து மகன் அமைவார்கள். அதான் கணவன் அமைவார்கள். இந்த ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் சுகஸ்தானம் 4ஆம் வீட்டிலே தொடர்கிறார். ஆகவே இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது.
வியாபாரம், புதிய வியாபாரம் ஆரம்பிக்க நேரும். கனரக வாகன ஓட்டுநராக இருந்தால் சற்று ஜாக்கிரதையாக செயல்படுவது உத்தமம். மாமியார் உறவினர்களால் வீண் சண்டை ஏற்படும். நீண்ட காலமாக திருமணம் ஆகாமல் இருந்தவர்களுக்கு இப்போது திருமணம் தடையின்றி நடைபெறும். பெற்றோர்களால் நல்ல முன்னேற்றம் காணப்படும். புதிய அசையா சொத்து வாங்க ஒரு நல்ல ஒரு காலமாக அமையும். கூட்டு தொழில் முயற்சித்தால் வெற்றி கிடைக்கும். காரியங்களுக்கு தடை, பிறப்பொருள் நாசம், பிறாது சூழ்ச்சிக்கு ஆளாகுதல், கஷ்டங்களை அனுபவித்தல், இது போன்ற விஷயங்கள்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு நீங்கும். இது யாவும் விருச்சிக ராசிக்கான 2024 பொது பலன்கள். சுய ஜாதகத்தின் தசாபுத்தி அந்தர பலன்களுக்கு ஏற்ப இந்த கோச்சார பலன்கள், புத்தாண்டு பலன்கள் மாறுபடக்கூடியவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் இந்த வீடியோ பார்க்க வைங்க. மேலும் ஜாதக ரீதியான தகவலுக்கு, சந்தேகங்களுக்கு நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். Thank you. Please subscribe to Panchangam channel. Thank you so much for வாட்சிங்.